போகிறோம். இப்போ முருங்கைக்கீரை கூட்டு பண்ண போகிறோம்.
பேசுங்க.
கடுகு பருப்பு எண்ணெய் ஊற்றினேன், கடுகு பருப்பு போட்டேன். இந்த ரெண்டு பூண்டு நசுக்கி போட்டுக்கிறேன், ஒரு நாலு பல்லு நசுக்கி போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் போடலாம். வெங்காயம் ஒரு பொடி.
முருங்கைக்கீரை கூட்டுக்கா?
ஆ முருங்கைக்கீரை கூட்டுக்கு இந்த பருப்பு ஒரு தக்காளி அறுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
தக்காளி அப்படியே இதில் மிளகாத்தூளும் போட்டுடலாம். இந்த பருப்பு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுறேன்.
மஞ்சள் தூளா?
ஆ மஞ்சத்தூள் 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 கொஞ்சம், இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம்.
ம். வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா. இந்த பாரு வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த பாரு ஆ கல் உப்பு போடுறேன்.
கல்லுப்பா?
அப்படியே ஒரு பரட்டி பரட்டிட்டு பருப்பு எடுத்து ஊற்றிடலாம்.
ம். என்ன பருப்பு?
இந்த பாருப்பா, சிறு பருப்பு துவரம் பருப்பு ரெண்டு பருப்பு ஊற வச்சிருக்கிறேன். கழுவி ஆ கழுவி ஊற வச்சிருக்கிறேன்.
சிறு பருப்பு, துவரம் பருப்பு
இதே தான் இதில் ஊற்ற போகிறேன். இது அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் ஊற்றிடலாம். குக்கரில் ஊற்றிட்டோம், ஆ மாற்றிட்டேன்.
மாத்துறீங்களா?
இப்போ இதில் கீரை போட்டுடலாம்.
ம்.
ஒரு கீரை அலசி வச்சிருக்கிறோம் நம்ம.
முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை அலசி வச்சிருக்கிறோம், அதை தான் போடுறோம். ஒரு கட்டு கீரை இது.
ம். எவ்வளோ ஒரு கட்டு கீரை? முருங்கைக்கீரை எவ்வளோம்மா?
எவ்வளோ? இருபத்தஞ்சி ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம் ஒரு கட்டு.
ம்.
அவ்வளோதான். இப்போ அப்படியே போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம்.
ம்.
இது வரை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவ்வளோதான், மூடி வச்சிட வேண்டியது தான்.
ம்.
குக்கர் போட்டு மூடி வைக்க வேண்டியது தான்.
ம்.
ஒரு ரெண்டு விசில் வந்ததுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
எத்தனை விசில் வரணும்? ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம சூடு வச்சுக்க போகிறப்பா.
முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சம்மா.
ஆ முருங்கைக்கீரையோட ரெடி ஆயிடுச்சுப்பா. ரெண்டு விசில் வந்து அடக்கிட்டோம், இறக்கி வச்சிட்டோம். இப்போ ரவுண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம்.
ம். பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள் கொஞ்சம் தண்ணீர் சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வச்சு அடுப்பில் நம்ம கலரி விட்டோம்னா நல்லா ஆகிடும்.
ம். ம்.
அவ்வளோதான். துவரம் பருப்பு சிறு பருப்பு ரெண்டும் போட்டு தான் கூட்டு பண்ணுறோம். இந்த பரு அல்ற பரு
ம். ஓகேம்மா.
அவ்வளோதான். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய்.